ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடியது. இந்த அஞ்சாம் இடத்துல சூரியன் ராகு சேர்ந்து இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல சனி கேது சேர்ந்து இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல சூரியன் ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல சூரியன் கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கிறது. இதே ஐந்தாம் இடத்துல சனி ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறது. சனி கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கிறது. சில குரு சந்திரன் சேர்ந்து இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல சூரியனும் சனியும் சேர்ந்து இருக்கிறது. செவ்வாயும் சனியும் 12ஆம் இடத்துல சேர்ந்து இருக்கிறது. அதே போல ஐந்தாம் இடத்துலயும் செவ்வாயும் சனியும் சேர்ந்திருக்கிறது. ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறது. குழந்தைக்கு காரக கிரகமான இந்த குரு ஜாதகத்துல கெட்டு இருக்கிறது. ஐந்தாம் பாவகம் கெட்டு போயிருக்கிறது. தலைமை பாவகமான லக்ன பாவகம் கெட்டு போறது. அதே மாதிரி ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் கெட்டு போறது. இதெல்லாம் குழந்தை பிறப்பு தாமதமாக இருக்கும், புத்திர தோஷத்தை ஏற்படுத்தவும் புத்திர சோகத்திற்கும் இது காரணமா அமையுது.